மேற்றாணிமார்களும் ஸ்துதியர்களுமாகிய சகல புனிதர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். வேத வித்யாபர்களாகிய சகல புனிதர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். குருக்களும் ஆசிரியர்களுமாகிய சகல புனிதர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் சகோதர பந்துக்கள் உபகாரிகள் ஆத்துமாக்களை உத்திரிக்க ஸ்தலத்தினின்று ரட்சிக்க வேண்டும் என்று தேவரீர் உம்மை மன்றாடுகின்றோம். மண்ணை விட்டு பிரிந்தாய் நீ என்னை மட்டும் விலகாமல் நினைவுக்குள் நிரந்தரமாய் எந்த நெஞ்சுக்குள் பூமழையாய். மண்ணை விட்டு பிரிந்தாய் நீ என்னை மட்டும் விலகாமல் நினைவுக்குள் நிரந்தரமாய் எந்த நெஞ்சுக்குள் பூமழையாய். வரமென்றே வாழ்வில் உனை நானும் கண்டேன். உறவொன்று இல்லை மலர் இறைவா, இறைவா, நிரந்தரம் நீ, நிலையாய் வருவாய் நிதமும் நீ. மண்ணை விட்டு பிரிந்தாய் நீ என்னை மட்டும் விலகாமல் நினைவுக்குள் நிரந்தரமாய் எந்த நெஞ்சுக்குள் பூமழையாய்.
தந்தே உன் இமை போன்றே காத்தாய். எப்போதும் நான் இருப்பேன் என சொல்ல கேட்டேன். பேரன்பை தந்தே உன் இமை போன்றே காத்தாய். எப்போதும் நான் இருப்பேன் என சொல்ல கேட்டேன். என் கண்ணான உறவும் நீ கண்ணீர் போல கரைந்தாயே. கண்ணில் கண்ணான உறவும் நீ கண்ணீர் போல கரைந்தாயே. இறைவா இறைவா நிரந்தரம் நீ, இதயம் தேடும் உறவும் நீ. இறைவா இறைவா நிரந்தரம் நீ, நிலையாய் வருவாய் நிதமும் நீ. மண்ணை விட்டு பிரிந்தாய் நீ என்னை மட்டும் விலகாமல் நினைவுக்குள் நிரந்தரமாய் எந்த நெஞ்சுக்குள் பூமழையாய். மண்ணை விட்டு பிரிந்தாய் நீ என்னை மட்டும் விலகாமல் நினைவுக்குள் நிரந்தரமாய் எந்த நெஞ்சுக்குள் பூமழையாய்.
மன்றாடுவோமாக. எந்தையே, நித்திய வாழ்வின் விந்தையே, இப்பாவ புழுதியிலிருந்து மேலெழும் எங்கள் மன்றாட்டுக்களை தயையாய் கேட்டருளும். எங்கள் மனத்துயரோடு மரித்து பிரிந்த விசுவாசிகளோடு எங்கள் கண்ணீர் மிகு ஜெபங்களை எழுப்புகிறோம். உம் திருக்குமாரனின் திரு இரத்தத்தோடு இறந்தோர் அனைவரும் பாவங்களும் கழுவப்பட்டு இருள் சூழ்ந்த இவ்வுலகின் மறு நிறைவான அமைதியின் பேரொளியை அவர்கள் கண்டு புனிதர்களின் மாட்சியோடு அக்களிப்பார்களாக. எங்கள் உறவு சொந்தங்கள், உதிரச் சொந்தங்கள், உணர்வுகளோடு இணைந்த சொந்தங்கள் விபத்துக்களால், விமர்சனங்களால், போர்களால், பேரிடர்களால் எவருக்கும் தெரியாத, யாரும் நினையாத என சகல ஆன்மாக்களுக்கும் முடிவில்லா மாட்சியின் மகிமையை தந்தருள்வீராக. இவ்வுலக பேரிடரின் கொரோனா விஷ கிருமியின் தாக்குதலால் இறந்த எம் சகோதர சகோதரர்களின் பாவங்களும் உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து நித்தியமும் உம்மை பார்த்து கதறும் கடையோரின் கண்ணீரை கூர்ந்து நித்திய இளைப்பாறுதல் அருள்வீராக. நாங்களும் அந்த நித்திய வாழ்வின் பேரமைதியை அடைய வழிநடத்துவீராக. இறைவா, நிரந்தரம் நீ, நிலையாய் வருவாய் நிதமும் நீ. ஆமேன்.
மேற்றாணிமார்களும் ஸ்துதியர்களுமாகிய சகல புனிதர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். வேத வித்யாபர்களாகிய சகல புனிதர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். குருக்களும் ஆசிரியர்களுமாகிய சகல புனிதர்களே, மரித்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் சகோதர பந்துக்கள், உபகாரிகள் ஆத்துமாக்களை உத்திரிக்க ஸ்தலத்தினின்று ரட்சிக்க வேண்டும் என்று தேவரீர் உம்மை மன்றாடுகின்றோம்.
Meippansethi நிறைவாக்கும் இறைவாக்கு.